வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குது. இப்போ நான் பார்க்கறச்ச பதினாலு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் பாசிட்டிவ்ல இருக்குது. அப்படியே டெஸ்பரேட்டாக ஸ்டாக்கை மேலே தூக்கி வச்சுருக்காங்க. இன்னொரு இண்டிகேஷன் நம்மளுக்கு வேணுங்கிறது ரூபா தான் மெயின் இண்டிகேட்டர். ரூபா அதிபாதாளத்துக்கு விழுந்துருச்சு. எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று லேட் நைட்டில் ஃபாரின் மார்க்கெட்ஸில் எயிட்டி ஃபைவ் கிராஸ் ஆகிடுச்சு. Eighty five nought one, eighty five nought two கூட நான் பார்த்தேன். பேசிக்லி என்னத்தை சொல்கிறது, லாஸ்ட் மினிட்ல கவர்னரை ஒரு டிஸ்கஷன் இல்லாமல் தூக்கிட்டாங்க. நார்மலாக ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு டிரான்சிஷன் இருக்கும். எல்லாம் ப்ரெஸ்ஸில் வந்து அண்ணன் சக்தி இன்னொரு த்ரீ இயர்ஸ் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சக்தியை லாஸ்ட் மினிட்ல தேர்ட் அம்பையர் அவுட்டு கொடுத்துட்டாரு. சக்தி வீட்டுக்கு போயிட்டார். சக்தி கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாரு. ரொம்ப சோகத்தோட எல்லாருக்கும் முதல் கண் வணக்கம்னு சொல்லி போயிட்டார். இது மார்னிங் கான்டெக்ஸ்டெல்லாம் என்ன டிஸ்கஷன்னா, ரேட் கட்டு முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இன்ஃப்ளேஷன் ஆல்ரெடி தாங்க முடியாத லெவல் இருக்குது, ரேட் கட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரேடியாக அதிபாதாளத்துக்கு விழுந்தது ஜிடிபி. ஜிடிபி க்ரோத்து அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் ஆனதுக்கு அண்ணன் சக்தி தான் காரணம். ரேட் கட் அவர் பண்ணியிருந்தாருன்னா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது, அதனால் அவரை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா முன்னாடியே காமர்ஸ் மினிஸ்டர்லாம் அவருக்கு வார்னிங் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நான் சொல்லலை, மார்னிங் கான்டெக்ஸ்ட் ஆர்டிக்கலில் சொல்லியிருக்குது. மார்க்கெட்டும் கடைசி ரெண்டு மாதமாக அடி லெவலில் இருக்குது. எஃப்ஐஐ வெளில போகிறாங்க. எல்லாத்துக்கும் சக்தி தான் காரணம்னு சொல்லி சக்தியை காலி பண்ணிட்டாங்கன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ இன்றைக்கி ரூபா எண்பத்தி நாலு தொண்ணூறு அப்படின்னா என்ன நியூஸுன்னா, ரூபா விழுந்ததுன்னா இந்த இந்தியன் ஆயில் பிபி, ஏன்னா விலையை நாங்கள் முன்னாடியே ஏற்றிட்டோம், அதனால் இப்போ ஏற்றினா மக்கள் கொந்தளிப்பாங்க. இறங்கின போது குறைக்காததுனால இப்போ இதையும் கச்சா எண்ணெய் விலையெல்லாம் ஃப்ளாட்டாக இருந்தாலும் டாலர் ஏறுறதுனால அதையும் ஏற்ற முடியாது. நம்மளோட இம்போர்ட்டெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாகும், இன்ஃப்ளேஷனும் விலைவாசியும் காஸ்ட்லியாக போகுது. இதனால் நம்ம மேலே ப்ரெஷர் பயங்கரமாக ஏறப்போகுது. இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இப்போ நவம்பர் மாதத்தில் குறைஞ்சாலும் திரும்பி ஏறும். இப்போ வந்து பிப்ரவரி வரைக்கும் அடுத்த ரேட் கட் இருக்காது. புது ஆள் மல்ஹோத்ரா வராரு. மல்ஹோத்ரா வந்த உடனே ஒரு அர்ஜென்ட் ரேட் கட் போடுவாரான்னு பார்ப்போம். ரேட் கட் எதிர்பார்ப்பில் தான் மார்க்கெட்டு ருப்பியை அடிச்சிருக்குது. ரேட் கட் வரச்ச இன்னும் ருப்பி ப்ரெஷரில் வரும். அதனால் நாலு வருஷத்தில் செஞ்சுரிங்கிறது லுக்ஸ் லைக்லி. நாலா அஞ்சான்னு தெரியல, செஞ்சுரி உறுதி. அதனால் நம்ம எல்லோரும் எழுந்து நின்று ரெடியாக நிற்போம். வேர்ல்டு வைடு வந்து கோல்டு ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லாதனாலையும் இங்கே கோல்டு இன்றைக்கி எழுபத்தஞ்சு ரூபா ஏறி இருக்குது.
நம்ம ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஒரு சைடு கோல்டு, ஒரு சைடு ஃபார்மா கம்பெனி, ஒரு side I T company, gold lending company, gold retailing company. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும், கவலையே படாதீங்க. அதனால் ரூபா விழுந்துடும் நம்மளுக்கு தெரிஞ்சுதான் இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம எடுத்துருக்கிறோம். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து ரிலையன்ஸு மூணு பில்லியன் டாலர் கடன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்த வருஷம் வந்து மூணு பில்லியன் கடனும் இன்ட்ரெஸ்ட்டையும் கட்டி அவர் ரீபே பண்ணணும். இப்போ அவர்கிட்ட காசு இல்லை போல இருக்குது, கேஷ் ஃப்ளோ ஒன்றும் இல்லை. அதனால் ரோல் ஓவருக்கு மூணு பில்லியனுக்கு டெண்டர் ஃப்ளோட் பண்ணியிருக்கிறார். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கடன் வாங்கினாரா, அந்த கடன் வாங்குறச்சு ரூபா எழுபத்தி ஒன்று, இன்றைக்கி ரூபா எண்பத்தி அஞ்சு, பதினாலு ரூபானா அதே லோனு அந்த இன்ட்ரெஸ்ட்டை கட்டுறதுக்கு எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பர்சன்ட் கடன் வாங்கணும். அதுதான் பெரிய ப்ராப்ளமு. இதனால தான் நான் ரிலையன்ஸை கை வைக்கிறது கிடையாது. பேலன்ஸ் ஷீட்டில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்தது நெட் டெட் ஃப்ரீ ஆகிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணுறச்ச என்றைக்காவது அப்படி இசக்குன்னு வழுக்கிடுச்சுன்னா கஷ்டம். அதனால தான் நம்ம இதை தொடர்றது கிடையாது. இது ரிலையன்ஸோட டெவலப்மெண்ட். அடுத்தது டாடா மோட்டார்ஸை பற்றி. ஹூண்டாய் தான் ரேட்டை ஏற்றுவாங்களா, நாங்களும் ரேட்டை ஏற்றுவோம்னு இன்றைக்கி ரேட்டை ஏற்றிருக்காங்க. மூணு பர்சன்ட்டு ஜான்வரி ஒன்றாம் தேதியிலேருந்து எல்லா கார் விலையும் ஏற்றுறதா டாடா மோட்டார்ஸ் சொல்லிட்டாங்க. நம்ம டாடா மோட்டார்ஸை பற்றி பேசுகிறச்ச டாடா குரூப்பை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குது. டோட்டலாக அவங்க ஹோல்டிங் தனியாக வச்சுருக்கிற வேல்யூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ ட்ரில்லியன் டாலருக்கு இந்த கம்பெனியை வேல்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உலகத்தில் இருக்கிற மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனிஸில் ஒன்றாயிடும். இன்னும் அண்டர் வேல்யூடுன்னு சொல்கிறாங்க. நம்ம வைர ஊசியெல்லாம் தொட வேண்டாம். இந்த டாடா குரூப்பில் எதெல்லாம் வைர ஊசி இல்லையோ அதை கையை வைக்கலாம். அடுத்தது ஹோண்டா மோட்டார் கம்பெனி இன்னும் இறங்கிட்டே இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருபத்தி ஆறு டாலர் கிட்ட வந்துடுச்சு. ரொம்ப சீப்பாக இருக்குது. கன்சிடர் பண்ணிங்கன்னா ஹைலி ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக வரும். அதே மாதிரி டொயோட்டாவும் இறங்கி இருக்குது. டொயோட்டாவையும் கன்சிடர் பண்ணுங்க. ஒரு வாட்டி ஏறி திரும்பி இறங்கி இருக்குது. டொயோட்டா கை வச்சிங்கன்னா இந்தியாவில் மாருதி பிஸ்னஸ்லேயும் ப்ராஃபிட்டு, இந்தியாவோட டொயோட்டா பிஸ்னஸ்லேயும் லாபம். அதே ஹோண்டாக்கு வச்சிங்கன்னா ஹோண்டாவை உலகத்தில் எல்லோரும் கார் கம்பெனியை பார்க்குறாங்க. நம்ம பார்க்குறது இந்தியன் டூ வீலர் கம்பெனி. ஸ்கூட்டரையும் மோட்டார் சைக்கிளையும் டாமினேட் பண்ணுறாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் லான்ச் பண்ண போகிறாங்க. கவலையப்படாதீங்க, அதுலேயும் டாமினேட் ஃபீச்சராக வந்துடுவாங்க. நம்ம வந்து இங்கே ஓலா எலக்ட்ரிக்கெல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இதை தைரியமாக இதை வந்து இருபத்தி ஆறு டாலரில் கன்சிடர் பண்ணலாம். ஹூண்டாய் என்ன சொல்கிறாங்கன்னா எழுநூறு இவி வெஹிக்கிள் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் அவங்களே ரெடி பண்ணி கொண்டு வராங்கன்னா. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ங்கிறது பெருசாகிட்டே போகும். டாட்டாவை கன்சிடர் பண்ணியிருப்பீங்க, இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்க. டூ வீலர்லேயும் வந்து நம்ம வந்து முன்னாடியே பஜாஜை கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம். அட் டைம் ஹீரோவை கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்மளுக்கு மிஸ் ஆனது டிவிஎஸ் மட்டும்தான். டிவிஎஸ் வைர ஊசி, ஹீரோ மோட்டார் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, பஜாஜ் ஒன்றும் வைர ஊசி. இது மூணுத்தையும் வெல் லெஃப்ட் விட்ருங்க இப்போதைக்கு. டூ வீலர்லாம் நம்ம பெருசாக என்ட்ரி பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா இப்போதைக்கு சான்ஸ் இருக்கிறது உங்களுக்கு Honda motor and scooter company தான். ஸோ இது வந்து ஹோண்டா நியூஸு. இதே சமயத்தில் காட்ரேஜ் கன்சியூமர் என்ன சொல்கிறான், டுவெண்ட்டி ஃபார்ட்டி வரைக்கும் நாங்கள் பிளான் போட்டுட்டோம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, பெட் ஃபுட்டில் என்ட்ரா போகிறோம், மார்ஸுக்கு போட்டி கொடுக்க போகிறோம், பெடிகிரி இங்கே பெருசாக இருக்குது, ஐயாயிரம் கோடி அந்த மார்க்கெட் ஷேர் இருக்கும், காட்ரேஜ் ஆக்ரோ வெட்னிங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்குது, அவன் எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணுவான், நாங்கள் மார்க்கெட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாக் இருபத்தி ஆறு பர்சன்ட் விழுந்திருக்கு, லோலேருந்து நூறுரூவாய் ஏறி இருக்குது. consider பண்ணாதீங்க, வெயிட், இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுபத்தி நாலு டைம்ஸ் ஏர்னிங்ஸு வைர ஊசி. ஸோ இது இன்னொரு வைர ஊசியும் பற்றி டெவலப்பிங் ஸ்டோரி. அடுத்தது பப்ளிக் செக்டர் பேங்க்ஸு ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இதே ரெண்டு போச்சுன்னா திரும்பி ரீகேபிட்டலைசேஷன் கூடிய சீக்கிரம் வரும். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், டூ தௌசண்ட் செவன்டீனில் உங்கள் பணம் ரெண்டு லட்சம் கோடி எடுத்து பேங்க்குக்கு கொடுத்து ரீகேபிட்டலைஸ் பண்ணி எல்லா பேங்க்கும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பெல்ட்டி அடித்து திரும்பி ரீகேபிட்டலைசேஷன் நடக்கும். அண்ணன் சக்தியை தூக்கினதில் இதுவும் ஒரு பெரிய விஷயம். வந்து இந்த பேங்க்கில் வந்து என்பிஏ ரெகக்னைஸ் பண்ணுறதை இன்னும் ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்கி இசிஎல், அதாவது என்பிஏ ஆயிடுமா அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் போட்டு முன்னாடியே நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. இது மாதிரி பண்ணால் இன்னும் பப்ளிக் செக்டர் பேங்க்கில் இருக்கிற பல மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளில வருங்கிறதுனாலையும் அவரை கைட்டிட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. இப்போதைக்கு நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் தான் இசிஎல் அப்படிங்கிற ப்ரொவிஷன்ஸை எடுத்திருக்காங்க. இதுவும் நான் முன்னாடியே சொன்ன மார்னிங் கான்டெக்ஸ்ட் ஆர்டிக்கலை நீங்கள் படிச்சீங்கன்னா டீட்டெயில்டாக தெரியும். முன்னாடியே மார்னிங் கான்டெக்ஸ்ட் ஆர்டிக்கலை உங்களுக்கு போட சொன்னேன், டீட்டெயில்டாக படிங்க. இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்கோட அந்த ஆர்டிக்கல் அதில் இருக்குது. ஸோ ரைட் ஆஃப் பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. முதல் ஹாஃபில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாவது ஹாஃபில் எவ்வளோங்கிறத பார்ப்போம். இந்த வாட்டி ஒரு லட்சம் கோடி ரீச் ஆகுதாங்கிறத பார்ப்போம். ஏஷியன் பெயிண்ட்டுங்கிற கம்பெனி, இதை பற்றி நான் பல தடவை பேசியிருக்கிறேன், நீங்கள் என்ன நம்பலை. சோகக்கதை சொந்த கதை இப்போ த்ரீ இயர் லோக்கு வந்துருச்சு, இன்னும் விழுந்துட்டு இருக்குது. மல்டி இயர் லோக்கு போனால் அஞ்சு வருஷம் லோ போகிறதுங்கிறது easily possible. Even no more than fifty times earnings. நீங்கள் எந்த ஊருக்கு தமிழ்நாட்டில் போய் பார்த்தாலும் இந்த சைடு அந்த சைடு பெயிண்ட்டு கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிர்லா ஓப்பஸ் கதை தெரியும். ஹாஷான்னு இவனோட பிராண்டும் இறக்கிட்டான் பிடிலைட்டில். அவன் வெறும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணின்னு இருக்கிறான். இந்த ரெண்டு பிராண்டும் வருது. டியூலெக்ஸையும் குமாரமங்கலம் பிர்லா வாங்கிட்டாருன்னா காம்படிஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக ஆகிடும், ரொம்ப கட்டத்தில் போய் மாட்டிக்கும். அதனால் ஏஷியன் பெயிண்ட்ஸை வெல் லெஃப்ட் விட்றதை தவிர நம்மளுக்கு வேறு வழி இல்லை. அடுத்தது நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சாக்லேட் கம்பெனியை வாங்கி வச்சுருந்தோம் அமெரிக்காவில். அது வந்து பல பேர் அழுதிங்க. அந்த கம்பெனி நேற்று பதினோரு பர்சன்ட் மேலே ஏறிடுச்சு. நம்ம வாங்குறச்ச ரொம்ப சீப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வாங்கின விலையோட ஒரு அஞ்சு டாலர் கம்மியாக போச்சு. மூன்றரை பர்சன்ட் டிவிடெண்ட் ஈல்டும் இருந்தது. அது என்ன, நம்ம வாங்கினதுலேருந்து ரூபாவும் ஒரு அஞ்சு பர்சன்ட் விழுந்துருச்சு. உங்களுக்கு ட்ரிபிள் போனஸ், டிவிடெண்ட்டும் டாலர், ப்ரைஸும் டாலர், அப்ரிசியேஷனும் டாலர், ரூபாவும் நம்ம ஆள் சக்தி வந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சி உங்களுக்கு ஃபேவர் கொடுத்துருக்கிறார். இதனால தான் நான் சொல்கிறது, யூஎஸ் investment நம்மளுக்கு ரொம்ப நல்லது. கம்பெனி பேர் ஹர்ஷீஸ். கிஸ் அப்படிங்கிற பிராண்டை பண்ணுறவங்க ஹர்ஷீஸ் சாக்லேட்டை மொண்டலீஸ் அப்படிங்கிற கம்பெனி வாங்குறதா பேச்சுவார்த்தை இருக்குது. ஒரு வாட்டி ஆல்ரெடி அட்டம் பண்ணாங்க, அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ பேச்சுவார்த்தை இருக்குங்கிறதுனால அக்வயர் பண்ண போகிற கம்பெனியோட வேல்யூ ஏறிடுச்சு. எந்த கம்பெனி அக்வயர் பண்ண போகுதோ அதோட வேல்யூ குறைஞ்சிருச்சு. இந்தியாவில் ஆல்ரெடி கேட்பரியை இந்த மொண்டலேஸ் தான் வச்சுருக்கிறான். ஸோ இதை வாங்கினாங்க ஹர்ஷீஸ் இந்தியாவில் பெருசாக வரும். ஸோ இது வந்து அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இரநூறு டாலர் வரைக்கும் தாண்டி ஒன் நைன்ட்டி ஃபைவ் டாலர்ஸில் செட்டில் ஆகிருக்குது. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹைலி ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக இருந்தது. ஸோ இதை மாதிரி நீங்கள் பொறுமையாக லாங் டேர்முக்கு மட்டும்தான் அதை consider பண்ணணும். அவசரப்பட்டு உள்ளே வந்தீங்கன்னா பெருசாக மாட்டிப்பீங்க. ஸோ ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் பக்கமே வராதீங்க. மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணலைன்னா இந்த ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் வராதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஹிந்தியில் ஒரு சேனல் இருக்குது, பைசா போல்தா ஹேன்னு. அந்த பைசா போல்தா ஹே சேனலை உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அவங்கள வீடியோவை பார்க்க சொல்லுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்கள் டீமுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.